பஸ்ஸில் dehiwalaயில வந்து இறங்கி அப்படியே நடந்து வந்தோம் dehiwala ரயில்வே ஸ்டேஷனுக்கு. ட்ரெயின் கொஞ்சம் டிலே, ஸோ அப்படி கீழவே உட்காந்துட்டேன். Colombo பிஸியான சிட்டின்னு சொல்றது உண்மையிலே சரிதான். market டை பார்த்தோன்னே தலை சுத்துது. srilankaலே மிச்சம் ஃபேமஸான ஒரு மோஸ்க் redmosq பக்கத்துல நிக்கிறேன். கொழும்பை விட்டு வெளியில போறதுக்கு மனசு இல்லை. 4 ஹவர் மாதிரி travel பண்ணி அக்குறணைக்கு கிட்டவாயிட்டோம். ஓகே காய்ஸ், ஜூவை எங்களால் முடிஞ்ச அளவு சின்ன ஒரு டைமுக்குள்ளுக்கும் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டோம். செம்ம த்ரில்லிங்காக இருந்துச்சு, செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. விலங்குகள் பறவைகள்னு சொல்லிட்டு டைம் போனதே விலங்கல்ல. ஓகே, இப்போ ஜூலேருந்து அப்படியே வெளியே போயிட்டு கொழம்பு ஃபோர்ட் போயிட்டு அங்கே பெட்டா market டை கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னு சொல்லி பிளான் பண்ணுவோம். ஓகே காய்ஸ், வாங்க போகலாம். திரும்பியும் ஜூ கிட்டேருந்து பஸ்ஸில் ஏறிட்டோம். dehiwala டவுனில் போயிட்டு இறங்குவோம். இறங்கி அங்கேருந்து பஸ்ஸில் இல்லைன்னு சொன்னால் ட்ரெயினில் கொழம்பு ஃபோர்ட் போய் சேருவோம். ஓகே, இதுலேயும் ஜன்னல் சீட். பஸ்ஸில் dehiwalaயில வந்து இறங்கி அப்படியே நடந்து வந்தோம் dehiwala ரயில்வே ஸ்டேஷனுக்கு. ஸோ இங்கிருந்து ட்ரெயினை பிடிச்சி கொழம்பு ஃபோர்ட் போக முடியும்னு சொன்னால் போகிற வழி ஃபுல்லாக கடலோரத்தாலே போகும். ஸோ அதுவும் அழகான ஒரு வியூவாக இருக்கும். ஸோ கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் அப்படி ஒரு travel பண்ணுறது, பார்த்துட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி. ஓகே, பார்ப்போம். ட்ரெயின் இருந்துச்சுன்னு சொன்னால் டிக்கெட் எடுத்துக்கொண்டு ட்ரெயினில் போவோம். அப்படி ட்ரெயின் லேட் ஆகிற மாதிரி இருந்தால் பஸ்ஸில் போகலாம். ஓகே, பார்ப்போம் எங்களுக்கு லக் எப்படி அமையுதுன்னு சொல்லி. இப்போ டைம் 1:15, 1:45க்கு ட்ரெயின் தான். ஸோ ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னுக்கோ beach இருக்குது. ஸோ அப்படியே நடந்து போகிறோம். போயிட்டு அந்த வியூவை பார்த்துட்டு கொஞ்சம் அவடத்துலேயும் ஒரு என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே போகணும்னு சொல்லி. ஓகே காய்ஸ், சின்ன ஒரு டைமில் பீச்சையும் பார்த்துட்டோம். dehiwalaயிலேருந்து கொழும்பு ஃபோர்ட்டுக்கான ட்ரெயினுக்கு டைம் சரியாயிட்டுது. ஸோ போயிட்டு ட்ரெயின் வரங்காட்டியும் வெயிட் பண்ணி ட்ரெயின் வாரத்தோடு அப்படியே ஏறி போகலாம் காய்ஸ்.
ட்ரெயின் கொஞ்சம் டிலே காய்ஸ். 1:30 அப்புறம் 1:45, இப்போ 2 o'clock. So இதுக்கு மேலே ஏலா உட்கார்றதுக்கு சார்ஸும் இல்லை. ஸோ அப்படி கீழவே உட்காந்துட்டேன். ஓகே, அனௌன்ஸ் பண்ணுறாங்க ட்ரெயின் வருதுன்னு சொல்லி, ஏறி போகலாம். வருது வருது, நமக்கான ட்ரெயின் வந்து கொண்டே இருக்குது. ஷா, பழைய ட்ரெயின் வந்து சூப்பர் இருக்குது. உண்மையிலேயே கொழும்புக்கு வந்தால் ஒரு சந்தோஷம் என்னன்னு சொன்னால் நியாயமான இடத்துக்கு traintravel கிடைக்கும். ஸோ நல்லா என்ஜாய் பண்ணலும். ஓகே, நிப்பாட்டினோன்னு ஏறுவோம். ஓகே காய்ஸ், ட்ரெயின் வந்து நின்றுடுச்சு, உள்ளுக்கு ஏறிட்டோம். இதுலேயும் எங்களோட லக் தான் விண்டோ சீட். ஸோ இங்கிருந்து கொழும்பு ஃபோர்ட் போங்காட்டியும் beach சைடாலே travel பண்ணலாம். செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிக்கும். நல்ல வியூஸை பார்த்து கொண்டு போகலாம். ஓகே காய்ஸ், போகலாம். உண்மையிலே நினைச்சு பார்க்காத அளவு சூப்பர்பான ஒரு ட்ரெயின் ரைட். பார்த்தா விளங்கும். எங்கால சைடில் நான் காட்டுறேன், ஃபுல்லாக beach வியூ செம்மை ஆகிக்குது. ட்ரெயினும் பெரிய ஸ்பீடாக போகல, ஸ்லோவாக தான் போகுது. நான் இங்கால சைட் காட்டுறேன் பாருங்க காய்ஸ். இங்கால சைட் மெயின் ரோட், அந்த சைட் ஃபுல்லா மெயின் ரோடோடைய வியூ செம்மை ஆகிக்குது. ட்ரெயினும் மிச்சம் பழமையான ஒரு ட்ரெயின். சூப்பராக என்ஜாய் பண்ணி போய் கொண்டிருக்கிறோம்.
ஓகே காய்ஸ், Colombo ஃபோர்ட்டில் வந்து இறங்கிட்டோம். ஸோ ஈவினிங் ஆகிறதுக்கு இன்னும் நல்லா டைம் இருக்குது. ஸோ இப்போ அப்படியே போயிட்டு பெட்டா market டை ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம். ஓகே, போகலாம் காய்ஸ். Colombo பிஸியான சிட்டின்னு சொல்கிறது உண்மையிலே சரிதானேன்னு சொன்னா பார்த்தா விளங்கும். பின்னால் அவ்வளோ மக்கள் கூட்டம், அவ்வளோ சன நெரிசல், நடக்கக்கூடியலா அவ்வளோ சன நெரிசல், அதோட அவ்வளோ வாகன நெரிசல். உண்மையிலே வித்தியாசமான ஒரு அனுபவம் ஆகிக்குது. market டை பார்த்தோன்னே தலை சுத்துது. உண்மையிலே செம்மை ஆகிக்குது, அவ்வளோ சந்தோஷமாகிக்குதுன்னு சொன்னா அவ்வளோ மக்கள் கூட்டம். அதோட இந்த market டுக்குள்ளுக்கு வந்தேன்னு சொன்னா இல்லைன்னு சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. மொத்த தேவையான சாமானையும் இதுக்குள்ளுக்கு வாங்கிட்டு போகலாம் போலிக்குது. எல்லாமே இருக்குது. நான் வந்ததுலேருந்து இப்போ எவ்வளோ கண்டுட்டேன். Electric item, kitchen item, dress item, food ஐட்டம்னு சொல்லி இல்லைன்னு சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாமே இருக்குது. ஸோ இதை ஃபுல்லாக சுத்துறதுக்கு ஒரு நாள் கூட இருந்தா போதா போல இருக்குது. காய்ஸ், இப்போ நான் நிற்கிற இடம் srilankaலே மிச்சம் ஃபேமஸான ஒரு மோஸ்க், redmosq பக்கத்தில் நிற்கிறேன். பார்த்தா விளங்கும் இதாகுது. பா, உண்மையிலே பார்க்குறது அவ்வளோ ஒரு அழகா இருக்குது. View super.
மிச்ச நேரமாக பெட்டாலே ஒவ்வொரு ஏரியாவாக சுற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். செம்மை ஆயிக்குது. ஒவ்வொரு ஏரியாவுக்கு முள்ளுக்கு போனால் வெளியே வர மனசே வருது இல்லை, அவ்வளோ வித்தியாசமான வித்தியாசமான கடைகள். லஞ்ச் டைம் ஆயிட்டுது, இன்னும் லஞ்ச் எடுக்கவும் இல்லை, சரியான மாதிரி பசிக்குது. ஸோ பக்கத்தில் ஹோட்டல் ஒன்று நிற்குது, ஃபஸ்ட்டில் போய் என்ன சரி சாப்பிட்டோம், கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் வெளியில் போகலாம். ஓகே கைஸ், வாங்க போயிட்டு ஃபஸ்ட்டில் சாப்பிடுவோம். ஓகே கைஸ், ஹோட்டல் உள்ளுக்கு வந்து சாப்பாடு ஆர்டர் பண்ணிட்டோம். சாப்பாடு வந்துடுச்சு. ரைஸ் ஆர்டர் பண்ணோம். ஓகே, எப்பயும் போல் ஃபஸ்ட்டில் சாப்பிட்டு அப்புறம் கண்டினியூ பண்ணலாம். ஓகே, வெளியில் அடிக்கிற சூட்டுக்கும் அது வந்து ஏசி உள்ளுக்கும் சும்மா ஜில்லு நீக்குது. உள்ளுக்கு ஏந்து நிற்கணும் போலக்கு அவ்வளோ கூலாக்கி. ஓகே, பொறுமையாக மெதுவாக சாப்பிடுவோம், எந்த அவசரமும் இல்லை. ஓகே காய்ஸ், ஃபைனலாக இந்த ஹோட்டலில் தான் செம்மையான ஒரு சாப்பாட்டை சாப்பிட்டு வெளியாகிட்டோம். டைமும் ஈவினிங் ஆகி கொண்டு வருது. எங்களோட இந்த Colombo Travel கிட்டத்தட்ட எண்டுக்கு வந்துருச்சு. எந்தவித பிளானுமே இல்லாமல் கிளம்பு வந்தோம். பட் பிளான் பண்ணி வந்திருந்தா கூட இவ்வளோ என்ஜாய் பண்ணிக்கலாம். ஸோ பிளேன் இல்லாமல் வந்து கொழும்புல நல்லா ஜோலி பண்ணினோம், நல்ல மெமரிஸ் எல்லாம் கிடச்சிது. ஸோ இது அப்படியே கீழே போய் கொண்டிருக்கிறோம். கீழே போயிட்டு பார்ப்போம், பஸ் இல்லைன்னா ட்ரெயின் எது சரி ஒன்று நீக்குதாண்டு, எது ஈக்குதோ அதை பார்த்து அதில் ஊர் போய் சேருவோம். இப்போ போனால் தான் நைட் ஊர் போய் சேரலாம். ஓகே, பஸ் போயிட்டு பார்ப்போம், பஸ் இல்லைன்னா ட்ரெயின் நீக்குதாண்டு, அதுக்கப்புறம் எப்படி போகிறேன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுவோம். அப்படியே நடந்து நடந்து எல்லா வியூஸையும் பார்த்துட்டு பஸ் ஸ்டேஷன் வந்துக்கிறோம். இங்கே பார்ப்போம், பஸ் இருந்தால் பஸ்ல ஏறிப்போம், பஸ் இல்லைன்னு சொன்னால் ரயில்வே ஸ்டேஷன் போய் ட்ரெயினில் போகலாம். உண்மையிலேயே கொழும்பை விட்டு வெளியில் போகிறதுக்கு மனசு இல்லைன்னு சொன்னால் புதிய ஊர், புதிய மக்கள், புதிய சாப்பாடுன்னு சொல்லி அமோகமாக போய் கொண்டிருக்குது. இந்த travel ஆனது எனக்கு லைஃப் லாங் மறக்காது, அது 100% ஷுவர். ஏன்னு சொன்னால் பிளேன் இல்லாமல் வந்தோம். பிளேன் இல்லாமல் வந்தாலும் பிளேன் பண்ணினத்தை விட பெஸ்ட்டான ஒரு ட்ராவலாக இந்த travel எனக்கு அமைஞ்சிச்சு.
நாங்கள் எங்கெல்லாம் travel பண்ணி எதெல்லாம் பார்த்து எந்தெந்த வியூஸ் எல்லாம் பார்த்து கண்டு கழிச்சு ரசிச்சோமோ அதெல்லாம் எந்த மாற்றமும் இல்லாமல் எங்களோட ஃபாலோவர்ஸ் உங்களுக்கும் காட்டிக்கிறேன். ஸோ நான் நினைக்கிறேன் நீங்களும் எங்களோட சேர்ந்து இந்த Colombo Travelஐ என்ஜாய் பண்ணிப்பீங்கன்னு சொல்லி. ஓகே காய்ஸ், எங்களோட சேர்ந்து நீங்களும் என்ஜாய் பண்ணியிருந்தா எங்களுக்கு சந்தோஷம். ஏன்னு சொன்னால் இவ்வளோ கஷ்டப்பட்டு travel பண்ணதெல்லாம் உங்களுக்காக வேண்டித்தான். ஓகே, முன்னுக்கு போயிட்டு பஸ் தேடுவோம். பஸ்ஸை தேடிட்டு கண்டினியூ பண்ணலாம் காய்ஸ். இந்த இடத்துல பஸ் பார்த்தோம். ஸோ அந்த இடத்துல ஃபுல்லாக சிடிபி பஸ், எந்த பஸ்ஸும் மீக்கல இந்த டைம்ல அக்குறணைக்கு போகிறதுக்கு. நான் பார்த்தோம் கொழும்புலேருந்து துருவா matale பஸ்ல போமேன்னு சொல்லி, அதுக்கு தான் ட்ரை பண்றோம். ஸோ அங்கே இல்லை, கீழே போயிட்டு பார்ப்போம் ப்ரைவேட் பஸ் என்ன சரி இருக்குதாண்டு. இருந்துச்சுன்னா அதுல ஏறுவோம், இல்லைன்னா ட்ரெயின்ல போவோம். கொழும்புலேருந்து மாத்தளைக்கான பஸ் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வரும் சொல்லிட்டு சொன்னாங்க அங்கே. ஸோ பஸ் வர காட்டி இந்த இடத்துல இருந்து வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஸோ பசிக்குது, ஆரஞ்சு வாங்கினோம், சாப்பிடுவோம். ஓகே காய்ஸ், நம்மளுக்கான பஸ் வந்துடுச்சு, matale டு Colombo. ஸோ இதில் ஏறினா அப்படியே போய் அக்குறணையில இறங்கி கொள்ளலாம். அந்த பஸ்ஸுக்காக தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணினோம். செம்ம சூடு, ஃபுல்லாக வேர்த்து. ஓகே காய்ஸ், ஃபைனலாக பஸ்ஸில் ஏறி பின்னுக்கு விண்டோ சீட் இருந்துச்சு. ஸோ விண்டோ சீட் எடுத்துக்கணும். என்ன சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 3-3.5 ஹவர் travel பண்ணணும். ஸோ இந்த இடத்துல நீ travel பண்ணினா செம்மையான ஒரு ஃபீலிங் ஆகிக்கும். அதுக்காக வேண்டி தான் இந்த இடத்த சூஸ் பண்ணினோம். செம்ம டயர்ட். ஃபைனலாக ஒரு 4 ஹவர் மாதிரி travel பண்ணி அக்குறணைக்கு கிட்டவாயிட்டோம். அதாவது Colombo Travelஓட எண்டுக்கு வந்துட்டோம். இன்னும் கொஞ்ச தூரத்தில் akurana வந்துடும், இறங்க போகிறோம். அதோட இந்த travel vlog முடிச்சு கொள்கிறோம். உண்மையிலே வித்தியாசமான ஒரு அனுபவம் ஆயிடுச்சு இந்த travel. சூப்பராக என்ஜாய் பண்ணினோம். ஸோ இந்த travel உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம் guys. அது வரைக்கும் see you, bye bye.